போற்றி.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
மன்னிய திருவருள் மலையே போற்றி. என்னையும் ஒருவன் ஆக்கி இருங்கழல் சென்னியில் வைத்த சேவக போற்றி. தொழுதகை துன்பம் துடைப்பாய் போற்றி. அழிவிலா ஆனந்த வாரி போற்றி. அழிவதும் ஆவதும் கடந்தாய் போற்றி. முழுவதும் இறந்த முதல்வா போற்றி. மானேர் நோக்கி மணாளா போற்றி.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
திருப்புறம்பயம் இது வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஊர். சோழ சாம்ராஜ்யம் இங்குதான் உதயமானது. பல்லவ மன்னர்கள் பாண்டிய மன்னரை எதிர்க்கும்போது தமக்கு உதவியாக குறுநில மன்னராக இருந்த விஜயாலய சோழனை அழைக்கின்றனர். விஜயாலய சோழனும் அவனுடைய படையினரும் வந்து பாண்டியர்களை தாக்கி வென்ற பின் எதிர்பாராத நேரத்தில் சடுதியாக திரும்பி பல்லவர்களையும் தாக்கி பாண்டி நாடு, பல்லவ நாடு, சோழ நாடு ஆகிய மூன்றையும் கைப்பற்றுகிறான். அவ்வாறு கைப்பற்றும் போது அவன் போர் புரிந்த வீரம் மெச்சத்தக்கது. விஜயாலயனின் காலை வெட்டிய போது, ஒரு காலை வெட்டிய போது அந்த காலுக்கு பதிலாக வேறொருவர் அவரை தாங்கி வரச் செய்து போர் புரிகிறார். ரெண்டு காலையும் வெட்டிய பின் இருபுறமும் அவரை காலில்லாமல் தூக்கி வர ரெண்டு கைகளாலும் வாளை சுழற்றி போர் செய்கிறான். தூக்கி வருவோர் காலையும் வெட்ட வெட்ட மாறி மாறி வேறு வேறு நபர்கள் தொடர்ந்து தூக்கி வருகின்றனர். அவ்வாறு வந்த பரம்பரையினருக்குத்தான் வலது பக்கம் தூக்கியவர்களுக்கு வலங்கைமான் என்ற ஊரையும், இடது பக்கம் தூக்கியவர்களுக்கு இடங்கைமான் என்ற ஊரையும் பின்னர் சோழ மன்னர்கள் அளித்தனர்.
சுண்ணவெண் சந்தனச் சாந்தும் சுடர்திங்கள் சூளா மணியும் வண்ண உரிவை உடையும் வளரும் பவள நிறமும் அண்ணல் அரண்முற நேரும் அகலம் வளாய அறவும் திண்ணன்கெடில புனலும் உடையாரொருவர் தமர்நாம்.
உடையார் ஒருவர் தமர்நாம்.
அஞ்சுவது யாதொன்றுமில்லை, அஞ்ச வருவதும் இல்லை.
அஞ்சுவது யாதொன்றுமில்லை, அஞ்ச வருவதும் இல்லை. அஞ்சுவது யாதொன்றுமில்லை, அஞ்ச வருவதும் இல்லை.
நஞ்சை உண்ட கண்டனே நாளும் வந்து காக்கவே, நஞ்சை உண்ட கண்டனே நாளும் வந்து காக்கவே, வஞ்சகர் வாய் ஓயவே வருக உந்தன் சூலமே, வஞ்சகர் வாய் ஓயவே வருக உந்தன் சூலமே, வருக உந்தன் சூலமே, வருக உந்தன் சூலமே, வருக உந்தன் சூலமே, வருக உந்தன் சூலமே.
நஞ்சையுண்ட கண்டனே நாளும் வந்து காக்கவே, வஞ்சகர்வாய் ஓயவே வருக உந்தன் சூலமே.
ஓங்க வேண்டும் உடுக்கொலி ஒடுங்க வேண்டும் பொய்யென, ஓங்க வேண்டும் உடுக்கொலி ஒடுங்க வேண்டும் பொய்யென, ஓத வேண்டும் உன் புகழ் ஒருமை நேசம் பொங்கவே, ஓத வேண்டும் உன் புகழ் ஒருமை நேசம் பொங்கவே, ஒருமை நேசம் பொங்கவே, ஒருமை நேசம் பொங்கவே.